பார்.
ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே ஒருவரும் கெட்டு போகக்கூடாது.
ஆண்டவர்கிட்ட ஆண்டவரே, ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, என் புருஷன் கெட்டக்கூடாது, என் மனைவி கெட்டு போகக்கூடாது, என் பிள்ளைங்க கெட்டு போகக்கூடாது, என் சொந்தக்காரங்க கெட்டு போகக்கூடாது, என் நண்பர்கள் கெட்டு போகக்கூடாது, கொஞ்சம் ஒருபடி பார்க்கிறவர்கள் கெட்டு போகக்கூடாது.
என் புருஷன் கெட்டக்கூடாது, என் மனைவி கெட்டு போகக்கூடாது, என் பிள்ளைங்க கெட்டு போகக்கூடாது, என் சொந்தக்காரங்க கெட்டு போகக்கூடாது, என் நண்பர்கள் கெட்டு போகக்கூடாது, இன்னும் கொஞ்சம் ஒருபடி கூட நான் பார்க்கிறவர்கள் கெட்டு போகக்கூடாது. இந்த ஒரு இருதயம் நம்முடைய உள்ளத்தில் வேணும்.
ஒரு இருதயம் நம்முடைய உள்ளத்தில் வேணும் வேணும்னு சொல்றவங்க கைவசம்.
வேணும்னு சொல்கிறவங்க கைவசத்து. இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற இருதயம்.
இதுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற இருதயம்.
நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது தெரியுமா?
நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கு தெரியுமா?
நம்ம பிரச்சனையே நமக்கு தீர்க்க முடியல.
நம்ம பிரச்சனையே நமக்கு தீர்க்க முடியல.
மீட்டிங் முடிச்சுட்டு வெளியே போனால் நமக்கு இருக்கிற போராட்டம் நிறைய.
வெளியே போனா நமக்கு இருக்கிற போராட்டம் நிறைய.
ஆனால் இதுக்கெல்லாம் நம்ம ஜெபிக்கலை.
ஆனா இதுக்கெல்லாம் நம்ம ஜெபிக்கல.
நம்ம ஜெபிக்கிறது மனித குலத்துக்காக.
நம்ம ஜெபிக்கிறது மனித குலத்துக்காக.
மனித குலம் என்று சொன்னால் எல்லாரும் ஜாதி மதம் இங்கே கிடையாது.
மனித குலம் என்று சொன்னால் எல்லாரும் ஜாதி மதம் இங்க கிடையாது.
இங்கே எல்லா மனிதனும் தெய்வத்தின் குழந்தைகள்.
எல்லா மனிதனும் தெய்வத்தின் குழந்தை.
அந்த பார்வையில் தான் நம்ம எல்லாம் வாழுகிறோம்.
அந்த பார்வையில தான் நம்ம எல்லாம் வாழ்கிறோம்.
எத்தனை பேர் ஆமீன் சொல்லுவீர்கள்?
எத்தனை பேர் ஆமென் சொல்லுங்க?
அல்லேலூயா. அப்ப அப்படியானால் நம்முடைய ஜெபம் யாரை சார்ந்திருக்க வேண்டும்?
அல்லேலூயா. அப்படியானால் நம்முடைய ஜெபம் யாரை சார்ந்திருக்க வேண்டும்?
இந்த ஜனங்களை சார்ந்து.
இந்த ஜனங்களை சார்ந்து.
இவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தேவ சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவதுதான் திருச்சபையினுடைய வேலை, ஊழியத்தினுடைய வேலை, கிறிஸ்தவர்களுடைய வேலை.
இவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக தேவ சமூகத்தை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவதுதான் திருச்சபையினுடைய வேலை, ஊழியத்தினுடைய வேலை, கிறிஸ்தவர்களுடைய வேலை.
அதை நாம் திறம்பட செய்யணும்.
அதை நாம் திறம்பட செய்யணும்.
ஒரு நாள் பரலோகம் போகும்போது உன் வாழ்க்கையில் நீ ஒன்றாம் மாதத்திலிருந்து, பிறந்த நாளிலிருந்து இறந்த நாள் வரைக்கும் உள்ள கணக்கை ஒப்புவி அப்படின்னு கர்த்தர் கேட்கும் ஒரு நாள் உண்டு.
ஒரு நாள் பரலோகம் போகும்போது உன் வாழ்க்கையில நீ ஒன்றாம் மாதத்திலிருந்து பிறந்த நாளிலிருந்து இறந்த நாள் வரைக்கும் உள்ள கணக்கை ஒப்புவி அப்படின்னு கேட்கும் ஒரு நாள் உண்டு.
அன்னைக்கு நாம் தலை நிமிர்ந்து நிற்கணும்னா இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை மாற்றி ஆக வேண்டும்.
அன்னைக்கு நாம் தலை நிமிர்ந்து நிற்கணும்னா இந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை மாற்றியாகும்.
எத்தனை பேர் ஆமேன் என்று சொல்லுவீர்கள்?
எத்தனை பேர் ஆமென் என்று சொல்லுங்கள்.
ஆகையால் நம்முடைய வாழ்வை நாம் ஆண்டவருக்காக கொடுக்க நம்முடைய தேச மக்களை அல்லது நம்முடைய சொந்தங்களை, உறவுகளை நினைத்து ஜெபிக்கணும்.
ஆகையால் நம்முடைய வாழ்வை நாம் ஆண்டவருக்காக கொடுக்க நம்முடைய தேச மக்களை அல்லது நம்முடைய சொந்தங்களை, உறவுகளை நினைத்து ஜெபிக்கணும்.
நான் கேட்குறேன், நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்க, உங்கள் உறவுகள் யாராவது நினச்சிருப்பாங்களா எனக்காக ஒருத்தர் ஜெபிக்க சர்ச்சுக்கு போயிருக்காங்க, ஊழியங்களில் போயிருக்காங்க அப்படின்னு நினச்சிருப்பாங்களா?
நான் கேட்கிறேன், நீங்க வந்திருக்கிறீங்க, உங்க உறவுகள் யாராவது நினைச்சிருப்பாங்களா, எனக்காக ஒருத்தர் ஜெபிக்க சர்ச்சுக்கு போயிருக்காங்க, ஊழியங்களுக்கு போயிருக்காங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்களா?
வாய்ப்பு இருக்குமா?
வாய்ப்பு இருக்குமா?
நினைக்க மாட்டாங்க. உங்கள் நண்பனோ உங்களுடைய உறவுகளோ எனக்காக ஒருத்தர் இப்போ ஜெபிக்கிறாங்க அப்படின்னு நினைக்க வாய்ப்பே இல்லை.
உங்க நண்பனோ உங்களுடைய உறவுகளோ எனக்காக ஒருத்தர் ஜெபிக்கிறாங்க வாய்ப்பே இல்லை.
அப்படி வாய்ப்பில்லாத ஒரு வேலையை செய்ய நீங்களும் நானும் இந்த இடத்தில் வந்திருக்கிறோம்.
அப்படி வாய்ப்பில்லாத ஒரு வேலையை செய்ய நீங்களும் நானும் இந்த இடத்தில் ஒருவரும் கெட்டு போகக்கூடாது.
ஒருவரும் கெட்டு போகக்கூடாது. இது ஆண்டவருடைய ஏக்கம்.
இது ஆண்டவருடைய ஏக்கம்.
அதே ஏக்கத்தை அப்படியே நாம் எடுத்துக்கொண்டு நம்மோடு இருக்கிற ஒருவரும் கெட்டு போகக்கூடாது.
அதே ஏக்கத்தை அப்படியே நாம் எடுத்துக்கொண்டு நம்மோடு இருக்கிற ஒருவரும் கெட்டு போகக்கூடாது.
ஆண்டவரை எல்லாரும் நித்திய ராஜ்யத்திற்கு வரணும்.
ஆண்டவரை எல்லாரும் ராஜ்யத்திற்கு வரணும்.
அதுதான் நம்முடைய நோக்கம்.
அதுதான் நம்முடைய நோக்கம்.
ஆமீன் சொல்லுங்க.
ஆமென் சொல்லுங்க.
கெட்டு போகுதல் என்றால் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அழிந்து போகுதல், ஒளிந்து போகுதல், காணாமல் போகுதல்.
கெட்டு போகுதல் என்றால் என்ன என்றால் அழிந்து போகுதல், ஒளிந்து போகுதல், காணாமல் போகுதல்.
இதுக்கு பேர் தான் கெடுதல்.
இதுக்கு பேர் தான் கெடுதல்.
ஆமீன் சொல்லுங்க. அது யூஸ்லெஸ், இனி பயன் இல்லை.
ஆமென் சொல்லுங்க. அது யூஸ்லெஸ், பயன்
அது கெட்டு போகிற அனுபவம்.
அது ஒரு அனுபவம்.
அது எதை குறிக்கிறது அப்படின்னா, மரணத்திற்கு பிறகு அந்த வாழ்க்கையை கர்த்தர் நாம் வாழும் போதே முக்கியப்படுத்தி நம் கையில் கொடுத்திருக்கிறார்.
அது எதை குறிக்கிறது அப்படின்னா, மரணத்திற்கு பிறகு அந்த வாழ்க்கையை கர்த்தர் நாம் வாழும் போது கையில் கொடுக்கிறார்.
ஒவ்வொரு மனிதனும் பூமியில் வாழும்போது மறுமையை குறித்து யோசிக்கணும், அதை நினைத்து கொண்டு வாழணும் என்பதுதான் கர்த்தருடைய நோக்கம்.
ஒவ்வொரு மனிதனும் பூமியில் வாழும்போது மறுமையை குறித்து யோசிக்கணும், அதை நினைத்து கொண்டு வாழணும் என்பதுதான் நோக்கம்.
ஆமீன் சொல்லுங்க.
ஆமென் சொல்லுங்க.
ஆமீன்.
ஆமென்.
உயிரோடு இருக்கும்போது தான் நம்ம தேடணும் எதையாகிலும், இல்லையா?
உயிரோடு இருக்கும்போது தான் நம்ம தேடணும் எதையாக, இல்லையா?
இறந்த பிறகு அது என்ன நடக்குமோ யாருக்கும் தெரியாது, அப்படித்தானே நம்ம எல்லாம் சொல்லுவோம்.
இறந்த பிறகு என்ன நடக்குமோ யாருக்கும் தெரியாது, அப்படித்தானே நம்ம எல்லாம் சொல்லுவோம்.
ஆனால் பைபிள் அப்படி சொல்லவில்லை.
ஆனால் பைபிள் சொல்லவில்லை.
பைபிள் சொல்லுகிறது, மறுமையை பூமியில் வாழும்போதே நினைக்க வேண்டும், மறுமையை குறித்து சிந்திக்க வேண்டும்.
பைபிள் சொல்லுகிறது, மறுமையை பூமியில் வாழும்போது நினைக்க வேண்டும், மறுமையை குறித்து சிந்திக்க வேண்டும்.
எந்த மனிதனும், மனித பிறப்பு என்பது அழிவுக்காக உண்டாக்கப்பட்டதல்ல.
எந்த மனிதனும் மனித பிறப்பு என்பது அழிவுக்காக உண்டாக்கப்பட்டதல்ல.
தெய்வத்தை போல் வாழ்வதற்காக தெய்வம் தமது சாயலின்படியும் தமது ரூபத்தின்படியும் மனிதனை உண்டாக்கினார்.
தெய்வத்தை போல் வாழ்வதற்காக தெய்வம் தமது சாயலின்படியும் தமது ரூபத்தின்படியும் மனிதனை உண்டாக்கினார்.
தெய்வத்துக்கு அழிவில்லாதது போல மனிதனுக்கும் அழிவு கிடையாது, கிடைக்கக்கூடாது என்பது தெய்வத்தின் நோக்கம்.
தெய்வத்துக்கு அழிவில்லாதது போல மனிதனுக்கும் அழிவு கிடையாது, கிடைக்கக்கூடாது என்பது தெய்வத்தின் நோக்கம்.
அதனாலே நம்மை உண்டாக்கும் போதே அழியாதவர்களாய் உண்டாக்கினார்.
அதனாலே நம்மை உண்டாக்கும் போதே அழியாதவர்களாய் உண்டாக்கினார்.
உலகத்தில் மரணம் என்பது ஒரு மறுமையின் துவக்கம்.
உலகத்தில் மரணம் என்பது ஒரு மறுமையின் துவக்கம்.
அடுத்த துவக்கத்தை தான் மரணம் என்று உலகம் அழைக்கிறது.
அடுத்த துவக்கத்தை தான் மரணம் உலகம் அழைக்கிறது.
மரணத்தை ரெண்டு வகையாக வேதம் பிரிக்கிறது.
மரணத்தை ரெண்டு வகையாக வேதம் பிரிக்கிறது.
ஒன்று சாதாரண மரணம், அது எல்லா மனிதனும் பிறந்தால் நிகழ வேண்டும், அது யாருக்கும் விதிவிலக்கல்ல.
ஒன்று சாதாரண மரணம், அது எல்லா மனிதனும் பிறந்தால் நிகழ வேண்டும், அது யாருக்கும் விதிவிலக்கல்ல.
ஆண்டவராகிய தெய்வம் வந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார்.
ஆண்டவராகிய தெய்வம் வந்தார், மரித்தார், உயிர்த்தெழுந்தார்.
அவரும் மரிக்க வேண்டியதாயிற்று நமக்காக.
அவர்
மரணமில்லாத தெய்வம் மனிதன் பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தில் விழும்போது நானும் அதில் விழுகிறேன் என்று சொல்லி மரணத்தை ஏற்றுக்கொண்டு நம்மை விடுவிக்க உயிர்த்தெழுந்த தெய்வம்.
மரணமில்லாத தெய்வம் மனிதன் பாவத்தின் சம்பளமாகி மரணத்தில் விழும்போது நானும் அதில் விழுகிறேன் என்று சொல்லி மரணத்தை ஏற்றுக்கொண்டு நம்மை விடுவிக்க உயிர்த்தெழுந்த தெய்வம்.
இதே உயிர்த்தெழுதல் எல்லா மனிதனுக்கும் உண்டு.
இதே உயிர்த்தெழுதல் எல்லா மனிதனுக்கும் ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஒரு ஆமீன் சொல்லுங்க. சத்தமாக ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
ஆமீன். ஆண்டவராகிய இயேசு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார்.
ஆம், ஆண்டவராகிய இயேசு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார்.
ஆனால் நாம் ஒரு நாள் நியாய சிங்காசனத்தில் நிற்பதற்காக ஒரு கூட்டம் மக்கள் உயிர்த்தெழ வேண்டும்.
ஆனால் நாம் நியாய சிங்காசனத்தில் நிற்பதற்காக ஒரு கூட்டம் மக்கள் உயிர்த்தெழ வேண்டும்.
அதற்கு முந்தி கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிர்த்தெழ வேண்டும்.
அதற்கு முந்தி கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது உயிர்த்தெழ வேண்டும்.
இது மனிதனுக்கு தெய்வம் கொடுத்த நியமம்.
மனிதனுக்கு தெய்வம் கொடுத்த நியமம்.
இதெல்லாம் நம்ம தெளிவாக அறிந்து தான் வாழணும்.
இதெல்லாம் நம்ம தெளிவாக அறிந்துதான் வாழணும்.
கிறிஸ்துவுக்குள் மரணம், கிறிஸ்துவுக்குள் கிறிஸ்துவுக்கு வெளியே மரணம், ரெண்டு மரணம் இருக்கிறது.
கிறிஸ்துவுக்குள் மரணம், கிறிஸ்துவுக்குள் வெளியே மரணம், ரெண்டு மரணம் இருக்கிறது.
அப்போ ஒவ்வொருத்தரும் கிறிஸ்துவுக்குள் மரிக்கும் போது அவனுக்கு முதலாம் உயிர்த்தெழுதல்.
அப்போ ஒவ்வொருத்தரும் கிறிஸ்துவுக்குள் மரிக்கும் போது அவனுக்கு முதலாம் உயிர்த்தெழுதல்.
அதாவது முதலாம் என்று சொன்னால் மற்ற எல்லாரும் உயிர்த்தெழுவதற்கு முந்தி அவன் உயிர்த்தெழுந்து தெய்வத்தோடு இருப்பான்.
அதாவது முதலாம் என்று சொன்னால் மற்ற எல்லாரும் உயிர்த்தெழுவதற்கு முந்தி அவன் உயிர்த்தெழுந்து தெய்வத்தோடு இருப்பான்.
கடைசி உயிர்த்தெழுதல் பூமியில் உள்ள அத்தனை மனிதர்களும், ஈவன் ஆதாம் முதல் கடைசியில் பிறந்த மனிதன் வரைக்கும் உயிர்த்தெழ வேண்டும்.
கடைசி உயிர்த்தெழுதல் பூமியில் உள்ள அத்தனை மனிதர்களும் ஆதாம் முதல் கடைசி பிறந்த மனிதன் வரைக்கும் உயிர்த்தெழ வேண்டும்.
இதுதான் பிரச்சனை.
இந்த பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டால், இது நியாய தீர்ப்புக்காக எல்லாரும் கணக்கு ஒப்புவிக்கணும்.
பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டா, இது நியாய தீர்ப்புக்காக எல்லாரும் கணக்கு ஒப்புவிக்கணும்.
நான் உன்ன பூமியில் இத்தனை வருஷம் வாழ வச்சேன், ஆபதாமே தொள்ளாயிரத்தி சம்திங் இயர்ஸ் நீ இந்த பூமியில் வாழ்ந்தாய், அதனுடைய கணக்கை ஒப்புவின்னு அவன்கிட்ட கேட்பார்.
நான் உன்னை பூமியில இத்தனை வருஷம் வாழ வச்சேன், ஆதாமே தொள்ளாயிரத்தி சம்திங் இயர்ஸ் நீ பூமியில் வாழ்ந்தாய், அதனுடைய கணக்கை ஒப்புவின்னு அவன்கிட்ட கேட்பார்.
நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்த வாழ்ந்த வேறொரு மனிதனிடத்தில் கேட்பார்.
நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்த வாழ்ந்த வேறொரு மனிதனிடத்தில் கேட்பார்.
எண்பது வருஷம் வாழ்ந்த எண்பது வருஷ கணக்கை ஒப்புவிக்கணும்.
எண்பது வருஷம் வாழ்ந்த எண்பது வருஷ கணக்கை ஒப்புவிக்கணும்.
நாற்பது வருஷத்தில் முடிஞ்சவன் நாற்பது வருஷ கணக்கை ஒப்புவிக்கணும்.
நாற்பது வருஷத்துல முடிஞ்சவன் நாற்பது வருஷ கணக்கை ஒப்புவிக்கணும்.
இதுக்காக ஒரு உயிர் தெழுதல்.
இதுக்காக ஒரு உயிர்.
அப்பதான் மனிதனுக்கு உண்மை புலப்படும்.
அப்பதான் மனிதனுக்கு உண்மை புலப்படும்.
ஐயோ, நான் சாகவில்லை, நான் இன்னாருக்கு மகனாய் பிறந்திருந்தேன், இப்போது என் கணக்கு கேட்கப்படுகிறது அப்படி சொல்லி கணக்கு கேட்கப்படும் போது அங்கதான் மனிதன் நஷ்டத்தை நோக்கி போகிறான்.
ஐயோ, நான் சாகவில்லை, நான் இன்னாருக்கு மகனாய் பிறந்திருந்தேன், இப்போது என் கணக்கு கேட்கப்படுகிறது அப்படி சொல்லி கணக்கு கேட்கப்படும் போது அங்கதான் மனிதன் நஷ்டத்தை நோக்கி அதுல எந்த மனுஷனும் சிக்கிடக்கூடாது.
அதுல எந்த மனுஷனும் சிக்கிரக்கூடாது. தெய்வ பிள்ளைகளுக்கு நியாய தீர்ப்பு இல்லைன்னு பைபிள் சொல்லுது.
தெய்வ பிள்ளைகளுக்கு நியாய இல்லைன்னு பைபிள் சொல்லுது.
ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு நியாய தீர்ப்பு இல்லை.
ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு நியாய தீர்ப்பு இல்லை, ஆனால் மற்ற மனிதர்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டு.
ஆனால் மற்ற மனிதர்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டு. அதில் நம்ம ஜாக்கிரதையாக இருப்பதுக்காகத்தான் இந்த வார்த்தையை நாம் சொல்லி, அப்படி பாவத்தில் வாழ்ந்து பாவத்தில் மரித்தவர்களை கர்த்தர் நரகத்தில் போடுகிறார்.
அதில் நம்ம ஜாக்கிரதையா இருப்பதற்காகத்தான் இந்த வார்த்தையை நாம் சொல்லி, அப்படி பாவத்தில் வாழ்ந்து பாவத்தில் மரித்தவர்களை நரகத்தில் போடுகிறார்.
இதுக்கு பேர் தான் ரெண்டாம் மரணம்.
இதுக்கு பேர் தான் இரண்டாம் மரணம்.
தெரியுமா?
தெரியுமா?
அல்லேலூயா.
அல்லேலூயா.
முதல் மரணத்தால் உலகத்தை விட்டு மாறுகிறோம், ரெண்டாம் மரணத்தால் தெய்வத்தை விட்டே மாற்றப்படுகிறார்.
முதல் மரணத்தால் உலகத்தை விட்டு மாறுகிறோம், இரண்டாம் மரணத்தால் தெய்வத்தை விட்டே மாற்றப்படுகிறோம்.
உண்மையிலே நான் மரணத்துக்கு கொடுக்கிற பெயர் என்ன தெரியுமா?
உண்மையிலே நான் மரணத்துக்கு கொடுக்கிற பெயர் என்ன தெரியுமா?
தேவன் மனிதனை மறப்பதின் பெயர் மரணம்.
தேவன் மனிதனை மறப்பது பெயர் மரணம்.
அவர் என்றென்றைக்கும் அவர்களை மறந்து விடுகிறார்.
அவர் என்றென்றைக்கும் அவர்களை மறந்து விடுகிறார்.
நரகத்தில் போயிடுறாங்க.
நரகத்துல போயிடுறாங்க.
சாத்தானுக்காக உண்டாக்கப்பட்ட இடத்துல சாத்தானோட சேர்ந்து பூமியில வாழ்ந்தாங்களே, தெய்வத்தை எதிர்த்து ஆண்டவர் வாக்க கேட்காம மனம் போல வாழ்ந்து மாம்ச இச்சையின்படி நடந்து குடிச்சு வெறிச்சு இஷ்டத்துக்கு பாவம் செய்து மரித்த மனிதன் சாத்தானுடைய செயலை பூமியில் செய்தபடியால் அவனுடைய பங்கு சாத்தானோடு போகிறது.
சாத்தானுக்காக உண்டாக்கப்பட்ட இடத்துல சாத்தானோடு சேர்ந்து பூமியில வாழ்ந்தாங்களே, தெய்வத்தை எதிர்த்து ஆண்டவர் வாக்கை கேட்காம மனம் போல வாழ்ந்து மாம்ச இச்சையின்படி நடந்து குடித்து வெறிச்சு இஷ்டத்துக்கு பாவம் செய்து மரித்த மனிதன் சாத்தானுடைய செயலை பூமியில் செய்தபடியால் அவனுடைய பங்கு சாத்தானோடு போகிறது.
அதே நேரம் தேவ பிள்ளைகள் தேவனோடு வாழ்ந்து தேவ சித்தம் செய்தபடியால் அவர்கள் பரலோகம் என்னும் மகத்துவத்திற்கு போகிறார்கள்.
அதே நேரம் தேவ பிள்ளைகள் தேவனோடு வாழ்ந்து தேவ சித்தம் செய்தபடியால் அவர்கள் பரலோகம் என்னும் மகத்துவத்திற்கு போகிறார்கள்.
கைகளை தட்டுங்க.
கைகளை தட்டு.
அதனாலே தான் இந்த நரகத்துக்கு போகிறவர்களை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை தான் கெட்டு போகுதல்.
தான் இந்த நரகத்துக்கு போகிறவர்களை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை தான் கெட்டு போகுதல்.
திருப்பி அவர்களுக்கு விமோசனம் இல்லை.
அவர்களுக்கு விமோசனம் இல்லை.
அவர்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்.
அவர்களுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும்.
இந்த பூமியில் வாழ்ந்தது தெரியும், யாருடைய மகனாய் பிறந்தாள் என்று தெரியும், இயேசு தெய்வம், ஆனால் அந்த தெய்வத்தை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெரியும்.
இந்த பூமியில வாழ்ந்தது தெரியும், யாருடைய மகனாய் பிறந்தார் என்று தெரியும், இயேசு தெய்வம். ஆனால் அந்த தெய்வத்தை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று தெரியும்.
இதெல்லாம் தெரிஞ்சு நெஞ்சில் அடித்து அழுவதும் துக்கப்படுவதும் தான் நரகத்திலே நித்தமும் நடக்கிற மேட்ரு.
அடிச்சு அழுவதும் துக்கப்படுவதும் தான் நரகத்தில் நித்தமும் நடக்கிற
முடிவில்லா வலி.
முடிவில்லாத.
இதில் சிக்கியிருக்க கூடாது என்பதற்காகத்தான் தெய்வம் நம்மை போன்ற மனிதர்களை எழுப்பி ராஜ்யங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் நம்மை அனுப்பியிருக்கிறார், அழைத்திருக்கிறார், நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார்.
இதுல சிக்கியிருக்க கூடாது என்பதற்காகத்தான் தெய்வம் நம்மை போன்ற மனிதர்களை எழுப்பி ராஜ்யங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் நம்மை அனுப்பியிருக்கிறார், அழைத்திருக்கிறார், நடத்தி கொண்டிருக்கிறார்.
ஆகையால் ஒவ்வொரு தெய்வ பிள்ளையும் இந்த மனநிலை நமக்குள் வரணும்.
ஆகையால் ஒவ்வொரு தெய்வ இந்த மனநிலை நமக்குள் வரணும்.
நமக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, கஷ்டம் இருக்குது, கடன் இருக்குது, பாடு இருக்குது.
ஆயிரம் பிரச்சனை இருக்கு, கஷ்டம் இருக்கு, கடன் இருக்கு, பாடு இருக்கு, இதெல்லாம்
இதல்ல ஜெபம்.
இவையெல்லாம் மாறினாலும் மாறாவிட்டாலும் நம்முடைய பிரார்த்தனை அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்ததாக இருக்க வேண்டும்.
இவையெல்லாம் மாறினால் மாறாவிட்டால் நம்முடைய பிரார்த்தனை அழிந்து போகிற ஆத்துமாக்களை குறித்ததாக ராமன் சொல்லுவார்.
எத்தனை பேர் ஆமென்னு சொல்லுவீங்க? என்னுடைய கான்செப்டோடு ஒத்து போகிறேன்னு சொல்கிறவங்க மட்டும் கைவசத்துக்கு.
என்னுடைய கான்செப்டோட ஒத்து போகிறேன்னு சொல்றவங்க மட்டும் கைவசம்.
இன்னும் இன்னும் ஒரு ஸ்டெப்.
இன்னும் இன்னும்
எஸ், இப்போ மேக்ஸிமம் கம்ப்ளீட்லி ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் நீங்கள் கைவசத்திருக்கீங்க.
மேக்ஸிமம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் கைவசத்திருக்கீங்க.
ஸோ இதுதான் வாழ்க்கை. அப்படின்னா எங்கே தேவை?
இதுதான் வாழ்க்கை. அப்படின்னா எங்க தேவை?
பயப்படவே வேண்டாம்.
பயப்படவே வேண்டாம்.
ஆண்டவர் சொல்லிட்டார், அஞ்ஞானிகளை போல நீ ஜெபம் பண்ணக்கூடாது, அஞ்ஞானிகள் ஜெபம் பண்ணுவது போல் ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டார்.
ஆண்டவர் சொல்லிட்டார், அஞ்ஞானிகளை போல நீ ஜெபம் பண்ணக்கூடாது, அஞ்ஞானிகள் ஜெபம் பண்ணுவது போல் ஜெபம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டார்.
அப்படின்னா நாங்கள் எப்படி ஜெபம் பண்ணணும்?
அப்படின்னா நாங்கள் எப்படி ஜெபம் பண்ணணும்?
ஆண்டவர் சொல்லுகிறார், அஞ்ஞானிகள் என்ன கேட்குறாங்க?
ஆண்டவர் சொல்லுகிறார், அஞ்ஞானிகள் என்ன கேட்கிறாங்க?
இந்த உலகத்தில் அது வேணும், இது வேணும், அப்படி வேணும் கேட்குறாங்க.
இந்த உலகத்தில் அது வேணும், இது வேணும், வேணும்.
ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும், நான் கூடுதலாக தருவேன்.
ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று எனக்கு தெரியும், கூடுதலாக தருவேன்.
இதுக்கு மேலே என்ன வேணும்?
இதுக்கு மேல என்ன வேணும்?
கை தட்டுங்க.
கைப்பற்றுங்க.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆகையால் நம்முடைய நோக்கம், என் உறவுகள், என் சொந்தங்கள் கெட்டு போகக்கூடாது.
ஆகையால் நம்முடைய நோக்கம் என் உறவுகள், என் சொந்தங்கள் கெட்டு போகக்கூடாது.
ஆண்டவரே, நான் கதறி அழ நான் ஜெபிக்க வருகிறேன்னு சொல்லி எல்லாரும் அப்படி எழுந்து ஒரு மனிதனும் கெட்டு போகக்கூடாது.
ஆண்டவரே, நான் கதறி அழ ஜெபிக்க வருகிறேன்னு சொல்லி எல்லாரும் எழுந்து ஒரு மனிதனும் கெட்டு போகக்கூடாது.
எனக்கு உதவி செய்தவங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க, எனக்கு கூட இருக்கிறவங்க, என் கூட வாழ்கிறவங்க யாரும் நரகம் போகக்கூடாது.
எனக்கு உதவி செய்தவங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணவங்க, எனக்கு கூட இருக்கிறவங்க, என் கூட வாழ்றவங்க நரகம் போகக்கூடாது.
எல்லாரும் ரட்சிக்கப்படணுன்ற எண்ணத்தில் எல்லாம் அப்படி எழுந்து நின்று தெய்வத்தை நோக்கி பார்த்து சிலருடைய பேரை சொல்லி நீங்கள் ஜெபிக்கிற நேரம், உங்கள் கண்ணு முன் வரக்கூடிய நீங்கள் இஷ்டப்பட்ட நபர், உங்களை நேசிக்கிறவர்கள், நிறைய பிள்ளைங்க நல்ல மனிதர்கள் பூமியில் இருக்காங்க.
எல்லாரும் ரட்சிக்கப்படணுன்ற எண்ணத்தில் எழுந்து நின்று எழுந்து நின்று தெய்வத்தை நோக்கி பார்த்து சிலருடைய பேரை சொல்லி ஜெபிக்கிற நேரம், உங்க கண்ணு முன் வரக்கூடிய இஷ்டப்பட்ட நபர், உங்களை நேசிக்கிறவர்கள், நிறைய பிள்ளைங்க நல்ல மனிதர்கள் பூமியில இருக்காங்க.
தெய்வத்தோடு வாழாமல் தூரமாக நிற்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க.
தெய்வத்தோடு வாழாம தூரமாக நிற்கிற மனிதர்கள் இருக்கிறாங்க.
அவர்களுக்காக ஜெபிக்கணும்.
அவர்களுக்காக ஜெபிக்கணும்.
இயேசு கிட்ட நெருங்காமல் எவரும் பரலோகம் வர முடியாது.
இயேசு கிட்ட நெருங்காம எவரும் பரலோகம் வர முடியாது.
இயேசுதான் என்ட்ரன்ஸ், வாசல்.
இயேசுதான் என்ட்ரன்ஸ், வாசல்.
இந்த வாசலை தவிர வேறு எந்த வாசல்ல பிரவேசித்தாலும் பரலோகம் செல்ல முடியாது.
இந்த வாசலை தவிர வேறு எந்த வாசல்ல பிரவேசித்தாலும் பரலோகம் செல்ல முடியாது.
அவை எல்லாம் கோணலான வழியாக பாதாளத்தை சென்று அடையும் என்று பைபிள் பதிவு செய்கிறது.
அவை எல்லாம் கோணலான வழியாக பாதாளத்தை சென்று அடையும் என்று பைபிள் பதிவு செய்கிறது.
இயேசுதான் என்ட்ரன்ஸ்.
இயேசுதான் என்ட்ரன்ஸ்.
அந்த இயேசு என்ற வாசல் வழியாக ஒருவன் உட்பிரவேசித்தான்.
அந்த இயேசு என்ற வாசல் வழியாக ஒருவன் உட்பிரவேசித்தான்.
உள்ளும் மேய்ச்சல் உண்டு, மரணத்திற்கு பிறகும் வாழ்வு உண்டு.
உள்ளும் மேய்ச்சல் உண்டு, மரணத்திற்கு பிறகு வாழ்வு உண்டு.
உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை கண்டடைவான்.
உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை கண்டடைவான்.
உள் என்பது இந்த கால வாழ்க்கை, புறம் என்பது மரணத்திற்கு அப்பால்.
உள் என்பது இந்த கால வாழ்க்கை, புறம் என்பது மரணத்திற்கு அப்பால்.
இது தெய்வம் கொடுத்த கேரண்டி, வாக்குறுதி.
இது தெய்வம் கொடுத்த கேரண்டி, வாக்குறுதி.
அங்கதான் நம்ம நுழையணும்.
அங்கதான் நம்ம நுழையணும்.
பூமியின் மனுக்குலம் இந்த வாசலை தடவியாகிலும் கண்டுபிடிக்கணும்.
பூமியின் மனுக்குலம் இந்த வாசலை தடவியாகிலும் கண்டுபிடிக்கணும்.
இந்த வாசல் ஒன்றுதான் பரலோகத்திற்கான வாசல்.
இந்த வாசல் ஒன்றுதான் பரலோகத்திற்கான வாசல்.
வேறு வாசல் இல்லாததினால் ஆண்டவர் இந்த வாசல் வழியாக ஒருவன் உள்ளே வர வேண்டும் என்று விரும்பினபடியினால் என் சொந்த பந்தம், என் உறவுகள், என் குடும்பங்கள், என் குடும்ப அங்கத்தினர்கள் அத்தனை பேரும் இந்த வாசல் வழியாக உள்ளே வர தேவ கிருபை உண்டாகணும்னு சொல்லி எல்லா கைகளை உயர்த்தி பரலோக தேவனை நோக்கி பார்த்து கண்ணீரோடு ஜெபிக்கணும், கண்ணீரோடு ஜெபிக்கணும், அழணும்.
வேறு வாசல் இல்லாததினால் ஆண்டவர் இந்த வாசல் வழியாக ஒருவன் உள்ளே வர வேண்டும் என்று விரும்பினபடி என் உறவுகள், என் குடும்பங்கள், என் குடும்ப அங்கத்தினர்கள் அத்தனை பேரும் இந்த வாசல் வழியாக உள்ளே வர தேவ கிருபை உண்டாகணும். எல்லா கைகளை உயர்த்தி பரலோக தேவனை நோக்கி பார்த்து கண்ணீரோடு ஜெபிக்கணும், கண்ணீரோடு ஜெபிக்கணும், அழணும்.
ஆத்துமாக்களுக்காய் அழுகிறவன் பாக்கியவான்.
ஆத்துமாக்களுக்காய் அழுகிறவன் பாக்கியவான்.
நீ எனக்காக அழ வேண்டாம், உனக்காக அழு, உன் பிள்ளைகளுக்காக அழு என்று சொன்ன கர்த்தர் நம்மோடு இன்றைக்கு இடைப்படுகிறார்.
எனக்காக அழ வேண்டாம், உனக்காக அழு, பிள்ளைகளுக்காக அழு என்று சொன்ன கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிறார்.
ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கதறுங்கள், அழுங்கள், தேவ சமூகத்தை நோக்கி கூப்பிடுங்கள், தெய்வமே என்று மன்றாடுங்கள்.
ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று கதறுங்கள், அழுங்கள். தேவ சமூகத்தை நோக்கி கூப்பிடுங்கள். தெய்வமே என்று மன்றாடுங்கள்.
ஆண்டவரிடத்தில் கேட்க கேட்க அவர் பதில் கொடுத்து நம்மை நடத்துகிற ராஜாவாயிருக்கிறபடியால் ஆண்டவரே ஒருவர் கெட்டு போகக்கூடாது, ஒருவர் கெட்டு போகக்கூடாது.
ஆண்டவரிடத்தில் கேட்க கேட்க அவர் பதில் கொடுத்து நம்மை நடத்துகிற ராஜாவாய் இருக்கிறபடியால் ஆண்டவரே ஒருவர் கெட்டு போகக்கூடாது, ஒருவர் கெட்டு போகக்கூடாது.
என் குடும்பத்தில் என்னோட வாழுகிறவர்கள் கெட்டு போகக்கூடாது.
குடும்பத்தில் என்னோட வாழுகிறவர்கள் கெட்டு போகக்கூடாது.
நான் சமைச்சு ஆகாரம் போட்ட என்னுடைய உறவுகள், என் சொந்த ரத்தங்கள் ஆண்டவரே கெட்டு போகக்கூடாது.
நான் சமைச்சு ஆகாரம் போட்ட என்னுடைய உறவுகள், என் சொந்த ரத்தங்கள் ஆண்டவரை கெட்டு போகக்கூடாது.
அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தாரும், ரட்சிப்பு தாரும்.
அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தாரும், ரட்சிப்பு தாரும்.
அவர்கள் அத்தனை பேர் கிறிஸ்துவிடத்தில் திரும்பட்டும்.
அவர்கள் அத்தனை பேர் கிறிஸ்துவிடத்தில் திரும்பட்டும்.
தங்கள் கோணலான வழியை விட்டுவிட்டு கிறிஸ்து என்ற பாதை வழியாக உள்ளே பிரவேசிக்க முற்படுவார்களாக.
தங்கள் கோணலான வழியை விட்டுவிட்டு கிறிஸ்து என்ற பாதை வழியாக உள்ளே பிரவேசிக்க முற்படுவார்களாக.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பூமியின் குடிகளே எல்லோரும் என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்ன அந்த வாசலை நோக்கி பார்த்து, இதுதான் வாசல், இதன் வழியாய் நான் பிரவேசிக்க வேண்டும், இதன் வழியாக போனால் தான் எனக்கு நித்திய வாழ்வு என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய கூட்டம் என் நாட்டில், என் வீட்டில், என் ஊரில், என் கிராமத்தில் உண்டாகட்டும் தகப்பனே.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே குடிகளே எல்லோரும் என்னை நோக்கி பாருங்கள், அப்பொழுது ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்ன அந்த வாசலை நோக்கி பார்த்து, இதுதான் வாசல், இதன் வழியாய் நான் பிரவேசிக்க வேண்டும், இதன் வழியாக போனால் தான் எனக்கு நித்திய வாழ்வு என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய கூட்டம் என் நாட்டில், என் வீட்டில், என் ஊரில், கிராமத்தில் உண்டாகட்டும்.
கேட்டுக்கு போகிற வாசல் என்று இன்னொரு வாசலை பைபிள் காட்டுகிறது.
போகிற வாசல் என்று வாசலை பைபிள் காட்டுகிறது.
அது அகலமான வாசல், கட்டுப்பாடு இல்லாத வாசல், எந்த நிலையிலும் ஓடிப்போய் எத்துகிற வாசல், அது அகன்ற வாசல்.
அது அகலமான வாசல், கட்டுப்பாடு இல்லாத வாசல், எந்த நிலையில் ஓடி போய் எத்துகிற வாசல், அது அகன்ற வாசல்.
அதற்குள் பிரவேசிக்கிறவர்கள் ஏராளம், திரளான கூட்டம் என்று பைபிள் பதிவு செய்திருக்கிறது.
அதற்குள் பிரவேசிக்கிறவர்கள் ஏராளம், திரளான கூட்டம் என்று பைபிள் பதிவு செய்திருக்கிறது.
ஆனால் ஜீவனுக்கு போகிற வாசலோ வழி நெருக்கம், வழி இடுக்கமானது.
ஆனால் ஜீவனுக்கு போகிற வாசலோ வழி நெருக்கம், வழி இடுக்கமானது.
அதை கண்டடைகிறவர்கள் சிலர் என்று எழுதியிருக்கிற வாக்கின்படி எங்களோடு வாழுகிற சிலர் ஆண்டவரை இந்த வாசலை கண்டுபிடிக்கட்டும்.
அதை கண்டடைகிறவர்கள் சிலர் என்று எழுதியிருக்கிற வாக்கின்படி எங்களோடு வாழ்கிற சிலர் ஆண்டவரை வாசலை கண்டுபிடிக்கட்டும்.
கதறுங்க, கதறுங்க, கண்ணீர் வரட்டும்.
கதறுங்க, கதறுங்க, கண்ணீர் வரட்டும்.
கண்களில் கண்ணீர் தாரை தாரையாய் வடிந்து சொந்த பந்தத்துக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைக்காக, இரத்த சம்பந்தமான உறவுகளுக்காக, ஆண்டவரே எங்கள் சொந்த பந்தங்களுக்காக, எங்களுக்கு உதவி செய்த அந்த நபருக்காக, எங்களை தூக்கிவிட்ட அந்த நபருக்காக, அந்த பிள்ளைக்காக கதற வந்திருக்கிறோம், கலங்கி ஜெபிக்க வந்திருக்கிறோம்.
கண்களில் கண்ணீர் தாரை தாரையாய் வடிந்து சொந்த பந்தத்துக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக, பிள்ளைக்காக, இரத்த சம்பந்தமான உறவுகளுக்காக, ஆண்டவரே எங்கள் சொந்த பந்தங்களுக்காக, எங்களுக்கு உதவி செய்த அந்த நபருக்காக, எங்களை தூக்கிவிட்ட அந்த நபருக்காக, அந்த பிள்ளைக்காக கதற வந்திருக்கிறோம், கலங்கி ஜெபிக்க வந்திருக்கிறோம்.
கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக, கிருபை உண்டாவதாக, மாற்றங்கள் உண்டாவதாக, வளர்ச்சிகள் உண்டாவதாக.
கிருபை
இந்த ஜனம் ரட்சிக்கப்படணும். என் சொந்த பந்தம், என் ஜனம் எல்லாம் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையணும். என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் தேவ ராஜ்யத்தில் வரணும். இயேசுவாகிய என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே பிரவேசிக்கணும். இயேசப்பா, அந்த வழியில் அவர்களை நடத்துங்க, அவர்களை நடத்துங்க, அவர்களை நடத்துங்க. பரலோகத்தின் வாசல் இயேசுவே. அதனாலே தான் வேதம் சொல்லுகிறது, நானே ஆடுகளுக்கு வாசல் என்று இயேசு சொன்னார். ஆண்டவரே, இந்த வாசலை எல்லா ஜனங்களுக்கிட்டி சேர வேண்டும். எல்லா மனிதர்களும் ரட்சிக்கப்பட வேண்டும். எல்லாரும் சத்தியத்தை அறிய வேண்டும். எங்களுடைய உறவுகள், சொந்தங்கள் யாவரும் கர்த்தரை அறிந்து தெய்வத்துக்காய் வாழ ஆண்டவர் ஜனங்களை பயன்படுத்துவீராக, பயன்படுத்துவீராக, பயன்படுத்துவீராக. எல்லா பிள்ளைகளை மீட்டெடுப்பீராக. எல்லா குடும்பத்தின் அங்கத்தினர்கள் ரட்சிக்கப்படுவார்களாக. எல்லாரும் பரலோக அன்பை சுவைப்பார்களாக. தேவ ராஜ்யத்தின் மக்களாய் மாற கிருபை தாரும். எங்கள் ஜெபத்தை கேட்டதுக்காக நன்றி.